பிரபல்யமாக கல்யாணம் முடிச்சோன்னே வார ஒரு பெரிய பிரச்சனைகள் ஒன்றுதான் மாமி மருமகள் பிரச்சனை. மாமா மருமகன் பிரச்சனைன்னு உலகத்துல நீங்க கேள்விப்பட மாட்டீங்க. ஏன்னா அது ரெண்டுமே ஆம்பளை பிரச்சனை வராது. மாமி மருமகள் என்ற ஒரு பிரச்சனை உலகத்தில் எல்லோருக்கும் வரும். காரணம் என்ன தெரியுமா? அது அது வந்து கோபத்தோடையோ வெறுப்போடையோ வார ஒரு பிரச்சனை அல்ல, அது ஒரு உரிமை போராட்டம். உம்மா என்ன நினைப்பாண்டா, இருபத்தி அஞ்சு வருஷமா நான் தான் உனக்கு சோறு போட்டிருக்கிறேன், இதுக்கு பிறகு நான் சொல்றதை தான் நீ கேட்கணும். அங்கல மனைவி என்ன நினைப்பா, இவ்வளவு காலம் நீங்க உம்மாவோட இருந்திருக்கலாம், இனி என்னோட தான் காலத்தை கடத்தணும், நான் சொல்றதை தான் நீங்க கேட்கணும். இந்த உரிமைக்கான போராட்டம் தான் அங்க நடக்கிறதே தவிர அது மோசமான ஒன்று அல்ல. ஆனா கவலை என்ன தெரியுமா, இந்த இடத்தில் இந்த பிரச்சனைக்கு பிரதான காரணமாக இருப்பவர்கள் இந்த நடுவுல இருக்கிற ஆண்கள் தான். சமாளிக்க தெரியாது, எல்லாம் நேரா உம்மகிட்டே நேரா பேசுறது, இவகிட்டே நேரா பேசினா உனக்கு பிரச்சனை தான் வரும்ன்றாங்க ரசூலுல்லாஹ். அங்க சமாளித்து நடக்க வேண்டும், ரெண்டு பேர்ட்டையும் பொய்ய பேசுங்கன்னு ரசூலுல்லாஹ். சில பொழுதுகளில் மனைவி டெஸ்ட் பண்றதுக்குண்டே கேட்பா நம்மள்ட்ட. அது பெண்களிடத்தில் அவங்களுக்கு ஒரு உரிமையை அவர்கள் எதிர்பார்ப்பாங்க. நான் டே சமைக்கிறது டேஸ்ட் ஆகிக்குதா, உங்களோட உம்மோட சாப்பாடு ருசியான்னு கேட்பான். அது இயல்பாக அவங்க கேட்கறது. இந்த நேரத்துல நேர்மாண்டி சில பேர் போய் தான் பிரச்சனையே உண்டாக்கி கொள்றது. ஏதோ நீ ஆக்கி போடுறதுக்காக தின்ட்டுக்கிறேன், ஆனா எங்களோட உம்மோட சாப்பாட்டு அடிக்க வேற சாப்பாடு இல்லை, தேவையா உனக்கு இந்த கதை, இதை பேசாதீங்கன்னு நாங்க ரசூலுல்லாஹ். அந்த இடத்துல நீ ஒரு பொய்ய செல்லு. அந்த இடத்துல நீ என்ன சொல்லணும் தெரியுமா? உம்மா ஏதோ அந்த இவ்வளவு காலம் சாப்பிட்டு இருந்தேன், இப்பதான் நாக்குக்கு ருசியா நிம்மதியா சாப்பிடுறேன்னு ஒரு பொய்யை செல்லுங்கன்னா. நீங்க எங்கேயாவது பயணம் போய்த்து வருவீங்க. இது மனைவிமாருடைய இயல்பு சகோதரர்களே, பெண்களுடைய இயல்பு. அவர்கள் எப்பொழுதும் எங்களிடத்தில் உரிமையை எதிர்பார்ப்பார்கள். நீங்க வேற யாராவது உங்களோட ஃப்ரெண்டுடையோ அல்லது நெருக்கமான ஒரு வீட்டுல சாப்பிட்டுட்டு வார நேரம் வாகனத்துல கேளுங்க, எப்படி சாப்பாடு இருந்துச்சு, அவங்களுக்கு தெரியும், நல்ல ருசியா தான் இருந்திருக்கும். அவ ஒரு கேள்வி கேட்பா. அந்த நேரத்துல நேர்மையா இருக்கிறோம்னு நிறைய பேர் அதை அது ஒரு அதுல வாக்குவாதம் செய்யறது, அதுல வா நான் உண்மையத்தானே சொன்னேன் அது அப்படின்னு சொல்லி வாதம், அந்த பேச்சே வரக்கூடாது. அந்த இடத்துல நம்ம என்ன சொல்லணும் தெரியுமா? சாப்பாடா ஆக்கிக்கிற இவளுக்கெல்லாம் சாப்பாடே ஆக்க தெரியா, ஓண்ட கை தண்ணியில பட்டாலும் தண்ணி பானியாயிரும். பொய்ய சொல்லுங்க நாங்க ரசூலுல்லாஹ். குடும்ப வாழ்க்கை மிக முக்கியம் சகோதரர்களே, இது மிக பிரதான். நிறைய பேர் தெரியாம நேரா பேசிட்டு இருக்கிறோம். சகோதரர்களுக்கு பொருளாதாரம் நம்ம செலவழிக்கிற நேரம் வீட்டுல பிரச்சனை வரும். எந்த மனைவியும் அதை விரும்ப மாட்டாங்க, இயல்பு அது. அவர்கள் சில நேரம் பிரச்சனைப்படுத்துற நேரம் நாங்க நான் என்ன நானக்கு தானே கொடுத்தேன், நீ எப்படி கேட்கலாம், என்ன நாணக்கு உரிமைக்கு ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, இந்த விளக்கமே தேவையில்ல. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவனுக்கெல்லாம் நான் கொடுக்கறதே இல்லை, அவங்களுக்கெல்லாம் நான் செலவழிக்கிறதே இல்லை. ஒரு பொய்யை சொல்லினால் உன் குடும்ப வாழ்க்கை மிகச்சிறந்ததாக இருக்கும்.